ஈத்த பார்த்து வாங்கணுமா, இல்ல பல்ல பார்த்து வாங்கணுமா, இல்ல அதோட மடி அமைப்பை பார்த்து வாங்கணுமா, இல்ல காலை பார்த்து வாங்கணுமா, தாங்குமா, தாங்காதா, அந்த குணத்தோட காணாதப்பா அப்படிம்பாங்க. அப்ப கண்டிப்பா அந்த மாடு வந்து நஷ்டத்துல தான் முடியும். தவிர சொல்லுவாங்க 4 பல்லு ரெண்டாயிரத்து சொல்லுவாங்க, 6 பல்லு மூணாயிரத்து சொல்லுவாங்க. தயவு செய்து நாலாயிரத்துக்கு மேல மாடு வாங்காதீங்க. நம்ம பைசா கொடுத்து தான் அந்த மாடை வாங்குறோம். சரி, நம்மளை ஃபர்ஸ்ட் கறக்க விடணும். கறக்கும், எல்லா மாடும் கறக்காதுன்னு சொல்ல முடியாது. வந்து மேக்சிமம் சூஸ் பண்ணாதீங்க, வேண்டாம். இதுனா மாடு கால் நொண்டது, ஆனா வந்து அவங்க ரிட்டர்ன் மாத்தல வைக்கல அப்படின்னு. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடு வாங்குவோர் இப்போ வந்து மாடு வளர்க்கணும் எல்லாரும் விரும்புறாங்க. சரிங்களா? நிறைய பேர் எவ்வளவு பெரிய வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா நல்லா ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க, வேற ஏதாவது ஒரு வேலையில இருக்கவங்க வந்து எல்லாருமே வந்து மாடு வளர்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் ஆனா மாடு வாங்குறது எப்படி அப்படிங்கறத நிறைய பேருக்கு தெரியல. தயவு செய்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இதுல சொல்ற ஒவ்வொரு தகவலும் முக்கியமான தகவல். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மாடு வாங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த மாடை எப்படி பார்த்து வாங்கணும், அந்த மாடோட வந்து ஈத்த பார்த்து வாங்கணுமா, இல்ல பல்ல பார்த்து வாங்கணுமா, இல்ல அதோட மடி அமைப்பை பார்த்து வாங்கணுமா, இல்ல காலை பார்த்து வாங்கணுமா, இல்ல காம்பை பார்த்து வாங்கணுமா. நம்ம வந்து மாடு வாங்குறோம், நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம வெயிலுக்கு அந்த மாடு தாங்குமா தாங்காதா, அந்த குணம் எப்படி இருக்கு, மாடு எத்துதா எத்தலையா, நம்ம கொடுக்கக்கூடிய தீவனம் அது சாப்பிடுமா சாப்பிடாதா, இது எல்லாமே நம்ம பார்த்து அதுக்கப்புறம் தான் மாடு பொறுமையா வாங்கணும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கையில பைசா ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்கு, உடனே போய் மாடை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி விலை அதிகமா கூட வாங்கிருந்தாங்க. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா சிலவங்க வந்து ஒரு மாடு வாங்கிட்டு வந்திருப்பாங்க, வீட்டுல கட்டியிருப்பாங்க, 45,000 சொல்லுவாங்க, 50,000 சொல்லுவாங்க. ஒருத்தவங்க சொல்லுவாங்க இது 40,000 கூட காணாதப்பா அப்படிம்பாங்க. அப்ப நம்ம மனசு கஷ்டமா இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மாடு எப்படி வாங்குனதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணையை பத்தி நம்ம அதுக்கப்புறம் போகலாம். நம்ம பத்தி மாடு எப்படி வாங்குறதுன்னு தெரியல, அப்போ நீங்க வந்து பண்ணையை கண்டிப்பா நீங்க ரன் பண்ணி அதை லாபகரமா கொண்டு வர முடியுமா? கண்டிப்பா கொண்டு வர முடியாது. கண்டிப்பா அந்த மாடு வந்து நஷ்டத்துல தான் முடியும். தவிர இப்படி ஃபர்ஸ்டே அபசகரமா பேசதான் நீங்க தயவுசெய்து நினைக்காதீங்க. நீங்க நஷ்டப்பட்ட கூடாதுங்கிறக்காண்டி நான் அந்த வீடியோ போடுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ வந்து நம்ம வந்து மாடு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடோட பல்லை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். மாடோட பல்ல வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, 2 பல்லு தலைத்து சொல்லுவாங்க, 4 பல்லு ரெண்டாயிரத்து சொல்லுவாங்க, 6 பல்லு மூணாயிரத்து சொல்லுவாங்க, 8 பல்லுனாலே மாடு பல்லு சேர்ந்துட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிடுங்க. பெரும்பாலும் தலையீத்து, ரெண்டாயிரத்து, மூணாயிரத்து, இந்த மூணாயிரத்து வரைக்கும் பெரும்பாலும் மாடு வாங்க. நல்ல ஒருவேளை நீங்க மாடு வாங்கும்போது அந்த மாடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நாலாயிரத்து மாடு வாங்கலாம். தயவு செய்து நாலாயிரத்துக்கு மேல மாடு வாங்காதீங்க. பல்ல பார்த்தே மாடு வாங்க. சப்போஸ் சில 4 பல்ல மாடு வந்து செனை பிடிக்கும், சில மாடு 6 பல்லு, சில மாடு 8 புள்ளியும் சேரும். அப்போ வந்து அந்த மாடை நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்து வாங்க பல்லே இருக்காது. அப்ப அந்த மாடு பல்லு இல்லைன்னா தேவையே கிடையாது. அரை பல்லு தான் அந்த மாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டே இருக்கலாம். தயவு செய்து நீங்க மாடை சும்மா ஃப்ரீயா வாங்கல, நம்ம பைசா கொடுத்து தான் அந்த மாடை வாங்குறோம். சரிங்களா? பல்ல பார்த்தாச்சு, ஃபர்ஸ்ட் பல்ல பார்த்தாச்சு. ரெண்டாவது அந்த மாடோட குணத்தை பார்க்கணும். இந்த மாடு பாத்தீங்கன்னா ஒரு மாடு எந்த மாடா இருக்கட்டும், நீங்க வந்து ஒரு ஹச்சப் மாடா இருக்கட்டும், ஜெர்சி மாடா இருக்கட்டும், எந்த விதமான மாடா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் மடியை வந்து கை வச்சு இந்த மாடு குணம் இருக்கா இல்லையா நம்மளை ஃபர்ஸ்ட் கறக்க விடணும். ஃபர்ஸ்ட் வந்து மெயினா பாத்தீங்கன்னா நம்ம மாடை ஏன்னா ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னா மாடு நல்லா இருக்கா போதும் உடனே அவுத்துட்டு போயிடுறாங்க. அது பெரிய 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 தவறு. ஃபர்ஸ்ட் குணமே இல்லைன்னா அந்த மாடை நீங்க எப்படி பால் கறப்பீங்க? கண்டிப்பா கறக்கணும். மிஷின் கறவைனாலும் கறந்தாலும் சரிதான், கை கறவையில கறந்தாலும் சரிதான், கண்டிப்பா பால் கறக்க முடியாது. கண்டிப்பா பண்ண வந்து நஷ்டம். ஒரு ரெண்டு எத்து எத்தும், சப்போஸ் கை உடஞ்சிரும், அப்படின்னா விரல ஏதாவது அடிபட்டுரும், நம்ம ஆஸ்பத்திரி போய் மாடை யாரு பாப்பா? ரெண்டாவது அரை விலைக்கு மாடை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். தயவுசெய்து அப்படி மாடு நம்ம வாங்கக்கூடாது. ரெண்டாவது நீங்க குணத்தை பார்க்கணும், சரிங்களா? ரெண்டாவது மடி அமைப்பு. மடி நல்லா பெருசா இருந்தா மாடு பால் நிறைய கறந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே அந்த மாடு வந்து அதிகமான பால்கள் கறக்கும்னு சொல்ல முடியாது. எல்லா மாடும் கறக்கும், எல்லா மாடும் கறக்காதுன்னு சொல்ல முடியாது. மடி அமைப்பை பார்க்கணும், அதோட நரம்போட்டம் பார்க்கணும். அந்த அடி வயித்துல நரம்பு இருக்கும், டபுள் நரம்பு இருந்துச்சுன்னா அந்த மாடு வந்து நல்லா சோறா கறக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்ன மடியா இருக்கும், பால் இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படி கிடையாது. சின்ன மடினா சிரட்டை மடின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அந்த மாட்டுல நல்ல பால் உள்மடி இருக்கும், அந்த மாட்டுல நல்ல பால் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், நம்ம இப்போ வந்து நம்ம கிளைமேட் தாங்கக்கூடிய மாடா இருக்கணும். இப்போ வந்து சிலவங்களுக்கு வந்து அதிக வெயில் இருக்கும், ஹச்சப் மாடை வந்து மேக்சிமம் சூஸ் பண்ணாதீங்க, வேண்டாம். அது ஜெர்சி மாடை சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஜெர்சி கிராஸ், நாட்டு மாட்டுல கிராஸ், இந்த மாதிரி மாடுகளை நீங்க சூஸ் பண்றது ரொம்பவே பெட்ரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடை மேக்சிமம் வந்து ஃபேட் எஸ்என்எஃப்ட் நல்லா இருக்கும், கொஞ்சம் எல்லாமே அது கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னன்னா அது செனை பிடிக்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் கச்சப் மாடு வந்து நீடிச்சு கறக்கும். பட் ஆனா அது கொஞ்சம் செனை பிடிக்கல வைக்கல கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு நம்ம ஃபீல்ட்ல. அதனால மேக்சிமம் வந்து ஜெர்சி மாடு வாங்க, கச்சப் மாடு வாங்க வேணாம். இல்ல பண்ணையா இருக்கிறோம்னா ஹச்சப் மாடு இல்லாம நம்ம பண்ணையை ரன் பண்ணவே முடியாது. கண்டிப்பா கச்சப் மாடு வேணும், ஜெர்சி மாடு வேணும், ரெண்டுமே ஈக்குவலா வாங்குறதுக்கு பாருங்க. எல்லாமே ஹச்சப் மாடா வாங்குறாங்க. பாலோட திறன் வந்து கொஞ்சம் அந்த பால் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அதனால வந்து நம்ம ஒரு ஆள் கொடுக்கும் போது நம்ம கெட்ட பேர் வரும். அதனால அதையும் நீங்க பாத்துக்கிடுங்க, சரிங்களா? மாடு வந்து நம்ம வாங்கிட்டு போறோம் அப்படின்னா சில மாடுகள் தண்ணி தீவனம் சாப்பிடாது, சரிங்களா? அப்போ நமக்கு பெரிய நஷ்டம் வரும். நீங்க மாடு வாங்க போறீங்கன்னா அந்த மாடை ஃபர்ஸ்ட் அது தண்ணி தீனி குடிக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெளிவா பாருங்க, சரிங்களா? நீங்க போறீங்கன்னா ஒரு வைக்கல் எடுத்து கொடுங்க, இல்ல ஒரு புல் எடுத்து கொடுங்க, ஏதாவது ஒண்ணு கொடுத்து அந்த மாடு வந்து தீவனங்கள் சாப்பிடுதா அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. வீட்டுக்கு கொண்டு போன பிறகு மாடு தண்ணி குடிக்க மாட்டேங்குது, தீவனம் திங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வீடியோ போட மெயின் காரணம் என்னன்னா, நம்ம ஊர் பக்கத்துல மணிமுத்தாளம் ஊர். அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து 45,000 ரூபாய்க்கு மாடு, 47,000 ரூபாய்க்கு மாடு வாங்கியிருக்காங்க. தலையீத்து மாடு. அந்த மாடோட மடி செட்டு ஜம்முன்னு இருந்துக்கு, பார்க்கவே நல்லா தோரணையா மடி செட்டு இருந்துக்கு. உடனே மாடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. மாடை வாங்கிட்டு வந்து மாடு இங்க ஈனிட்டு கண்ணுட்டி அருமையான கண்ணுட்டி கிடாரி கண்ணு ஈனி இருக்கு. பட் ஆனா பாத்தீங்கன்னா பால் 1 லிட்டர் தான் இருக்கு.
1 லிட்டர் பாலை வச்சு நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது, சரிங்களா? அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, மேக்சிமம் மடியை வச்சு நம்ம வந்து பால் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ண முடியாது. அதோட நரம்போட்டங்களை பாருங்க. ஆனா எல்லா மாடும் கறக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாட்டுல எல்லா மாடும் இப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. அதுக்காண்டி நான் அந்த வீடியோ போடுறேன். அதே மாதிரி பால் மாடு எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால் மாடு பெரும்பாலும் 3 பொழுது நீங்க வந்து பால் பாருங்க. காலையில, மதிய, சாயங்காலம், அடுத்த நாள் காலையில 3 பொழுது பால் பார்த்து அதுக்கப்புறம் மாடு வாங்குறது ரொம்பவே சிறந்தது. 3 டைம், சரிங்களா? காலையில ஒரு பொழுது பார்க்கணும், சாயங்காலம் ஒரு பொழுது பார்க்கணும், அடுத்த நாள் காலையில ஒரு பொழுது பார்க்கணும், சரிங்களா? அப்படி பார்த்து நீங்க மாடு வாங்கினீங்க அப்படின்னா மேக்சிமம் ஃபெயிலியர் தனம் வரவே வராது, சரிங்களா? தயவு செய்து இதெல்லாம் கரெக்டா பார்த்து மாடு வாங்குங்க. அடுத்தாப்புல இப்போ வந்து மாடை வந்து மேக்சிமம் இந்த இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வீடியோல பார்த்து நிறைய பேர் மாடு வாங்குறாங்க. பெரும்பாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ என்ன சொல்லுவேன்னா, நான் இங்க சேலத்துல நினைக்கிறேன், சேலத்துல நான் வீடியோ நம்ம வீடியோ தான், நான் தப்பா எப்படி சொல்ல, நான் என்ன என்னுடைய சேனல்ல வந்து நான் வந்து குறை சொல்றேன்னு அப்படின்னு சொல்லல. நான் வந்து ஒரு யூடியூபர், உங்க மாடு இருக்கு, நம்ம வீடியோ போடுறோம், சரிங்களா? சேலத்துல வீடியோ போட்டோம். பட் ஆனா ஒருத்தர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, வீடியோவை பார்த்து அந்த மாடை வாங்கிட்டாங்களா, அந்த மாடு வந்து ஏத்தி விட சொல்றாங்க, ஏத்தி விட்டு நம்ம அங்க வந்துட்டான். வந்த பிறகு பாத்தீங்கன்னா மாடு கால் நொண்டது, ஆனா வந்து அவங்க ரிட்டர்ன் மாத்தல வைக்கல அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து கொஞ்சம் லைட்டா வாக்குவாதம் பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம வந்து வீடியோ தான் நம்ம போடுறோம். இந்த மாடை வந்து நீங்க பார்த்து எல்லாம் வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நான் வந்து நீங்க போய் மாடை வாங்குறங்கிற வார்த்தையை நான் சொல்லவே இல்லை, அதை நான் சொல்றேன். நீங்க போய் மாடை உங்ககிட்ட போய் கட்டாயம் வாங்குங்கிறத நம்ம சொல்லல. ஃபர்ஸ்ட் நீங்க மாடு வாங்க போறேன், நம்ம வீடியோ போடுறோம், அந்த மாடை வந்து நேர்ல போய் பாருங்க. பெரும்பாலும் நேர்ல போய் பார்த்து அந்த மாடை அவுத்து பார்த்து அது கால் எப்படி இருக்கு, ஊக்கமா இருக்கா இல்லையா, நொண்டுதா, கால்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, காணாம வந்த மாடா இல்லையா, அதோட தோல் இந்த மாதிரி நைஸா இருக்கா, இல்லைன்னா ஒரு மாதிரி ரொம்ப அதிகமான முடி இருக்கா இல்லையா, இழப்பு இருக்கா இல்லையா, இது எல்லாத்தையுமே பார்த்து நீங்க மாடு வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாவே நம்ம பண்ணையை வந்து தோக்கூடாம நல்ல நல்ல லாபத்துக்கு வாங்க முடியும். அதே மாதிரி விலை வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா விலை வந்து இப்போ நம்ம மாடு வாங்க போறோம், இப்போ வந்து ஒரு சம்சாட்டை வாங்க போறோம், இல்ல வியாபாரிட்ட வாங்க போறோம்னா, நமக்கு எனக்கு தெரிஞ்சளவு நான் சொல்றேன், ஒரு தரகர் வந்து கூட்டு போறது வந்து அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து புல் தரக வைக்கலாம் வைக்காம இருக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டா இவங்க வைப்பாங்க இவங்க வைக்க மாட்டாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. சப்போஸ் இப்போ வந்து என்னே மாதிரி இப்போ எப்படி சொல்லணும்னா, எனக்கு மாடை பத்தி நல்லா தெரியும், இந்த மாடு கொஞ்சம் கறக்கும், இந்த மாடு கறக்காது, இந்த மாடு நல்லா தோல் இருக்க மாடு, இந்த மாடு இன்ன விலை காணும், இப்போ வந்து என்ன சொல்றேன்னா இது 50,000க்கான இது 50,000 தான் காணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க ஒருத்தரை நீங்க கூட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாவே நம்ம வந்து அந்த மாடை வந்து லாபகரமா நம்மளால வாங்க முடியும். நீங்க வந்து எப்படி சொல்ல, மாடு கூட விலை கொடுத்து வாங்கிட்டேன், கூட விலை கொடுத்து வாங்கிட்டேன், நீங்க என்ன, நீங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க போறீங்க, ஏன் வந்து நீங்க மாடை பார்க்காமயே வாங்குறீங்க? அது இல்ல, மாடை நீங்க பார்த்தா வாங்குறீங்க. இந்த விலைக்கு உங்களால மதிக்க முடியல, நீங்க ஏன் மாடு வாங்குறீங்க? அப்போ நீங்க வாங்க தேவையில்லையே. மாடை மதிக்க முடியாம நீங்க மாடு வாங்கிட்டு, மாடு நான் கூட விலை கொடுத்து வாங்கிட்டேன், கூட கூட விலை கொடுத்து வாங்கிட்டேன், எதுக்கு நீங்க சொல்லணும்? அது சொல்ல தேவையில்லையா? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் மாடை நீங்க கரெக்டா வாங்கிட்டீங்கன்னா நம்ம யாரையும் குறை சொல்ல தேவை கிடையாது. அதனால தயவு செய்து இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் சொல்லியாச்சு, பல்லு, ஈத்து, குணம், பால் கறவையை நீங்க பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி சென மாட்டுல இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன். சென மாட்டுல பாத்தீங்கன்னா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 4 காம்பு, சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு 4 காம்பு பாத்தீங்கன்னா ஒரு போல இருக்கும். இது எப்படி சொல்லணும்னா இந்த முன்னத்த காம்பு ரெண்டும் ஒரு போல இருக்கும், பின்னத்த காம்பு ரெண்டும் ஒரு போல இருக்கும். சில மாட்டுக்கு 4 காம்பு ஒரு போல இருக்கும். சென மாட்டுக்கு பாத்தீங்கன்னா 4 காம்புல ஒரு காம்பு மேல ஏறி இருக்கும், சரிங்களா? அப்படின்னா கீழே இறங்கி இருக்கும். அப்ப அந்த அந்த மாட்டுக்கு மடிநோய் வந்திருக்கு அப்படிதான் நம்ம வந்து கேரண்டியா சொல்லலாம். அதனால தயவு செய்து மாட்டுல வந்து அப்படி பிரச்சனை இருந்தா வாங்கிறாங்க. மேக்சிமம் மாட்டோட தோரத்தை பாருங்க. பால் தோரம் வந்து சின்னதா இருக்கா பெருசா இருக்கா? ஏன்னா வந்து சில மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் லைட்டா வரும். அப்போ பால் வந்து ரொம்ப இப்போ ஒரு கால் மணி நேரம் கறக்க வேண்டியதா இருக்கும். 5 நிமிஷம் கறக்கக்கூடிய மாடுக்கு கால் மணி நேரம் கறக்கணும். நம்ம மிஷின் கரையெல்லாம் கை கறந்தா நம்ம கையெல்லாம் வலிச்சே போவோம். தயவுசெய்து அப்படி மாடு வாங்கிறாங்க. அதே மாதிரி கல் காம்பு இருக்கான்னு பாருங்க. கல் காம்பு இருந்தாலும் தயவுசெய்து அந்த மாடை வாங்கிறாதீங்க, சரிங்களா? நீங்க வந்து மெயினா பல்ல பார்த்து எல்லாம் சொன்ன மாதிரி தான் குணத்தை பாத்துங்க, தீவனம் தண்ணி குடிக்கா இல்லையான்னு பாருங்க, மாடை அவுத்து பாருங்க, சரிங்களா? மாடை அவுத்து பாக்குறது எப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோல நான் காட்டுறேன், நீங்க வந்து பாருங்கண்ணே. வந்து நம்ம ஒரு பண்ணைக்கு இல்லாட்டா நம்ம வந்து ஒரு சம்சட்டை மாடு வாங்க போயிருக்கோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் அந்த மாடை வாங்கி நம்ம ஃபர்ஸ்ட் இப்படி அவுத்து பார்க்கணும். நம்ம கையில பிடிச்சி இந்த மாடு பின்ன மாற இழுக்குதா இல்லையான்னு பார்க்கணும். காலை பார்க்கணும், இந்த மாடு ஊக்கமா நடக்குதா பாருங்க. நடைய பாருங்க, ஏதாவது மாடு கால் தாங்குதான்னு பாருங்க. மாடு காலே தாங்கல, அந்த அளவு நீட்டா நடக்கு பாருங்க. மாடை பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி மாடை வந்து நம்ம அவுத்து பார்க்கணும். இந்த எப்படி சொல்ல, வீடியோல பார்த்து மாடு வாங்குறோம் அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து நீங்க மாடை ஏத்தி விடுங்க வைங்க அப்படிங்கிற தவறை வந்து இனிமே நீங்க தயவு செய்து செய்யாதீங்க. எப்போதுமே மாடை வந்து இப்படி பார்த்து அவுத்து பார்த்துட்டு இந்த பாருங்க, இங்க பாருங்க, அந்த மாடு எவ்வளவு ஊக்கமா நடக்கு பாருங்க. அந்த நடையிலே தெரியும் மாடு வந்து ஊக்கமா நடக்கா இல்லையா. அந்த வால் சரமா பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் சுழி பார்ப்பாங்க. சுழி வந்து பெரும்பாலும் பால் மாட்டுல நிறைய பேர் பாக்குறது இல்லை. அதனால சுழியை பத்தி நம்ம அந்த வீடியோ சொல்ல வேண்டாம். நீங்க பெரும்பாலும் மாடு வாங்க போறீங்கன்னா இந்த எல்லாம் மெயினா பார்த்து, அதே மாதிரி மாட்டுக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படிங்கறதையும் தயவு செய்து பாருங்க. பார்த்துட்டு மாடு வாங்குங்க, சரிங்களா? இந்த பண்ணையில பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷின் கறவை தான், கை கறவை கிடையாது. இப்போ இந்த மாடு பாத்தீங்கன்னா அது பாட்டுல சாஃப்டா நிக்கு. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா மாடுமே இப்படி நிக்குமான்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிடலாம். நம்ம வந்து மாடை கொண்டு வந்து அதை தடவி எடுத்து ஃபர்ஸ்ட் கையால கறந்தாலும் கூட கொஞ்சம் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாதி பால் வந்து மிஷின்ல கறந்து அதுக்கப்புறம் நம்ம கையில கறந்தா கூட அந்த மாடுகளை வந்து ரிட்டர்ன் பழக்கம் ஒரு 10 நாள் அது சரியாயிரும். ஏன்னா மிஷின் இல்லாம நம்ம வந்து பண்ண நடத்த முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே மிஷின் இருந்தா தான் நடத்த முடியுமா கேட்டா கண்டிப்பா நம்ம வந்து மிஷின் இருந்தா நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா மாடுமே நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வந்துடலாம். நீங்க பார்த்து இதுக்கு முன்னாடி நீங்க தவறு பண்ணிருக்கலாம், பட் இனிமே நீங்க இந்த தவறை செய்யாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி நீங்க மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்க, நீங்க லாபகரமா கொண்டு போனீங்க அப்படின்னா எப்படி லாபகரமா கொண்டு போனீங்க அப்படின்னு தயவு செய்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது வந்து மாடு வாங்க போறவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நஷ்டம் அடைஞ்சிருந்தா கூட கமெண்ட் பாக்ஸ்ல தான் இதனால நஷ்டம் அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னீங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.